வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு வரலாற்று நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாமா? ஒரு வீரமிக்க குதிரையை வந்து ஒரு நாட்டில் வந்து விற்க வந்தாங்க. உடனே அதை பார்த்த மன்னர் வந்து அங்கே உள்ள மந்திரிகள் வீரர்களெல்லாம் கூப்பிட்டு, இந்த குதிரையை சோதனை செய்யுங்க, இது நம்ம வாங்குறதுக்கு தகுதியான குதிரை தானா அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொன்னார். உடனே அவங்கெல்லாம் வந்து அதை சோதனை செஞ்சு பார்த்துட்டு, இது ரொம்ப அடங்காத குதிரை, என்ன இதை நம்ம வாங்க வேண்டாம் அப்படின்னு முடிவு சொல்லிட்டாங்க. உடனே மன்னரோட பன்னிரெண்டு வயது மகன் வந்து, அப்பா இந்த குதிரையை நான் அடக்கி பார்க்கவா அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே மன்னனுக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக இருந்தது. இருந்தாலும் சரி நீ அடக்கி பாரு அப்படின்னாரு. உடனே இந்த சிறுவன் வந்து மைதானத்துக்கு போய் அந்த குதிரையை ஒரு சில நிமிடங்கள்லையே அடக்குனதோடு இல்லாமல் அந்த குதிரை மேலேயே உட்கார்ந்து அந்த மைதானத்தை சுற்றி வந்த உடனே ஊர் மக்கள்லாம் கைதட்டி ஆரவாரம் செஞ்சு அந்த வெற்றி களிப்பை கொண்டாடினாங்க. உடனே மன்னர் வந்து கேட்டார் மகன்கிட்ட, எப்படிப்பா அந்த குதிரையை அடக்குன அப்படின்னு கேட்ட உடனே அந்த பன்னிரெண்டு வயது சிறுவன் சொன்னான், அதாவதுப்பா இந்த குதிரை வந்து ஒரு அடங்காத குதிரையெல்லாம் இல்லை, முதல்ல வந்து அது தன்னோட நிழலை பார்த்தே பயந்து போய் இருந்தது, ஒரு மாதிரி மிரட்சியாக இருந்தது, யாருக்கும் அடங்காத மாதிரி இருந்தது, நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் சூரிய ஒளி இருக்கிற திசையை நோக்கி அதை திருப்பி நிறுத்தினேன். அதோட நிழல் வந்து அதுக்கு கண்ணுக்கு படாமல் இருந்த உடனே அது அமைதி ஆயிடுச்சு. உடனே அது மே அதை அடக்கி நான் அது மேலே உட்காந்து வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அரசருக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு. இந்த சிறுவன் தான் மாவீரன் அலெக்சாண்டர். அதாவது பிற்காலத்தில் தன்னோட கவனக்கூர்மையால் பல நாடுகளை கைப்பற்றி என்னை மாவீரன் அலெக்சாண்டர்னு பேர் வாங்கினவர். அது அதனால் என்னன்னா, ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஜெயிக்கணுன்னா நமக்கு வந்து கவனக்கூர்மையும் விழிப்புணர்வும் ரொம்ப தேவை அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு வரலாற்று நிகழ்ச்சி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஏதாவது சாதிக்கணுன்னா விழிப்புணர்வோடு இருங்க, கவனக்கூர்மையோடு இருங்க, வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள்.